ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லாமையே தெரியும். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வீடியோ இதுதான். ஆமாங்க, இது கிவ் அவேக்கான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் சாரி, ஏன்னா அப்லோட் பண்ண கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது காப்பிரைட்ஸ் கிளைம் ஆனதுனால அதை நாங்கள் டிலீட் பண்ணிட்டோம். எல்லோரும் கேட்டிருந்தீங்க, ஏன் சிஸ்டர் அதை டிலீட் பண்ணீங்க, ஏன்க்கா அதை டிலீட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான ரீசன் இது மட்டும்தான், அது காப்பிரைட்ஸ் கிளைம் ஆனதுனால நாங்கள் டிலீட் பண்ணிட்டோம். நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அந்த வீடியோவுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அது எல்லாமே இப்போ டெலீட் ஆகிடுச்சு, சாரி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வீடியோவில் போயிட்டு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கிவ் அவே வின் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். கிஃப்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வீட்டிலேருந்து பைக் எடுத்துகிட்டு போயிட்டுருந்தோம். அப்போது எந்த ஜுவல்லர்ஸில் போயிட்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் இல்லாமல் தான் போனோம். போகிற வழியில் Kalyan jewellers, G R T, A V R Swarnamahal, Tanishq, Malabar எல்லாமே இருந்துச்சு. சரி நம்ம போய் ஃபஸ்ட்டு பீமாவில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பீமாவுக்கு போனோம். போகிற வழியில் சரியான டிராஃபிக்காக இருந்துச்சு. அப்படி இப்படின்ட்டு போய் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போனோம். என்ட்ரன்ஸே நல்லா பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. உள்ளே போன உடனே ஃபுல்லாக நிறைய கூட்டமாக இருந்துச்சு. என்னென்னா கிருஷ்ண ஜெயந்திக்காக ஃபுல் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கூட்டத்தை வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அட்டெண்டர் நின்றாங்க. அவங்க கேட்டாங்க, என்னத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னாங்க. அதை விட நாங்கள் சில்வர் காயின் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னோடனே, வாங்க தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது, நீங்கள் லிஃப்ட் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சரின்னு கொஞ்சம் நேரம் லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணிவிட்டு ஏறி போகலான்னு பார்த்தா என்னோடய மாப்பிள்ளை வா ஸ்டெப்ஸில் ஏறி போயிடலாம் அப்படின்னாங்க. ஸ்டெப்ஸில் ஏறுறதுக்குலாம் நமக்கு தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் முட்டி வலி வந்துரும்னு கொஞ்சம் நேரம் லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு லிஃப்ட்டில் வெயிட் பண்ணி லிஃப்ட்லேயே போயாச்சு. கிருஷ்ண ஜெயந்தின்ட்டு அங்கே ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதனால் எல்லா அட்டெண்டரும் கீழே நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப லேட் ஆகிற மாதிரியே இருந்துச்சு. அதனால் நாங்கள் சரி நம்ம இந்த கடை வேணாம், வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு எந்த கடைக்கு போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி வாங்க வந்த வழியிலேயே ஒரு யூட்டர்னை போட்டு திரும்பி போகலாம் அப்படின்ட்டு திரும்பி போய் பார்த்தோன்னா பக்கத்தில் மலபார் இருந்துச்சு. அப்புறம் சரி வாங்க மலபார்லேயே போவோம். இந்தாண்ட வந்து தனிஷ்க் இருந்துச்சு. தனிஷ்க் போகலாமா மலபார் போகலாமா அப்படின்ட்டு கன்ஃபியூஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கி பிங்கி பாங்கி போட்டு மலபாரே சூஸ் பண்ணி மலபார் உள்ளே போயிட்டோம்.
ஒரு வழியாக காயினை பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அங்கே போய் பார்த்தோன்னா அட்டெண்டர் நம்ம கும்பகோணத்துக்காரங்க. அதோட கும்பகோணத்துக்காரங்கன்னொன்னே ஸ்பெஷலாக காஃபி சொன்னாங்க. அதை வாங்கி குடிச்சிட்டு ஃபைனலாக பில்லிங் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். அவங்க எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு, வெயிட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு எல்லாத்தையும் தந்தாங்க. இந்த பாக்ஸில் உள்ள காயினில் உங்களோட நேம் கூட எழுதியிருக்கலாம். யார் அந்த லக்கின்ட்டு எங்களுக்கும் தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வமாக இருக்குது. பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக நாங்கள் எங்களோட பர்ச்சேசிங் வேலையை முடிச்சிட்டோம். இப்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு டென் மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுக்கோங்க. அதோட யூடியூப்பில் இந்த வீடியோக்கு கீழே கமெண்டில் காயின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. நீங்கள் பண்ண எல்லாத்தையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. Because நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா எங்களுக்கு ப்ரூஃபுக்காக இதை நாங்கள் கேட்கும்போது நீங்கள் காமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ண எல்லாரோட நேமையும் ஒரு பவுலில் எழுதி போட்டு அதிலிருந்து நாங்கள் ஃபைவ் மெம்பர்ஸை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த காயினை நாங்கள் கிவ்அவேவாக கொடுக்க போகிறோம். அப்படி நீங்கள் அந்த லக்கி வின்னராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் மேலே சொன்ன மாதிரி எல்லாமே நீங்கள் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த காயின் உங்கள் வீடு தேடி வரும். வின்னர் ரிசல்ட்டை நெக்ஸ்ட் சண்டே இன்ஷா அல்லாஹ் அப்டேட் பண்ணுறேன். Wait and watch.